கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை ஏசாயா தீர்க்கதரிசி புத்தகம் 6ஆம் அதிகாரம் 5வது வசனத்தில், அப்போது நான் ஐயோ அதமானேன், நான் அசுத்த உதடுகளுள்ள மனுஷன், அசுத்த உதடுகளுள்ள ஜனங்களின் நடுவிலே வாசமாய் இருக்கிறவன், சேனைகளின் கர்த்தராகிய ராஜாவை என் கண்கள் கண்டதே என்றார். அன்பு இறைமக்களே, ஏசாயா அவர்கள் ஆண்டவரை பார்த்து ஐயோ நான் அதமானேன். நான் வாசிக்கப்பட்ட இந்த பவர் திருமறையிலே அதமானேன் என்ற சொல் திருவிவிலியத்திலே நான் அழிந்தேன் என்ற பொருள்படுகிறது. ஏசாயா அவர்கள் ஆண்டவரை பார்த்த உடனே, அவர் கண்கள் அவரை கண்ட உடனே, ஆண்டவருடைய கண்கள் ஏசாயாவை கண்டவுடனே அவர் தன்னை திரும்பி பார்க்கிறார். அவரை பார்த்தவுடன் ஐயோ நான் பாவி, பாவம் செய்கிற மக்கள் மத்தியிலே நான் வாசம் பண்ணுகிறவன், ஆண்டவருடைய கண்கள் என் கண்கள் கண்டதே என்று தன்னுடைய பாவங்களை அறிக்கையிடுகின்ற ஏசாயாவை இந்த வசனத்திலே நாம் பார்க்க முடிகிறது. அப்போ இந்த வசனத்தின் மூலமாக நாம் தெரிந்து கொள்ளுகின்ற சிந்தனை என்ன அப்படின்னா, அநேக மக்கள் துணிகரமாக பாவம் செய்து ஆண்டவரிடத்திலே அதை அறிக்கையிடுவதும் கிடையாது, அதை ஒற்றுக்கொள்வதும் கிடையாது. ஆண்டவர் நம்மை பார்க்கிறார். மனிதர்கள் மறைவாக பாவம் செய்து விடலாம், மனிதர்களுக்கு மறைவாக நாம் பாவம் செய்து விடலாம். ஆனால் ஆண்டவர் இருளும் பகலும் சமம். நீர் எந்த இடத்திலே மறைவாக போய் பாவம் செய்தாலும் கடவுள் அதை அறிந்து விடுவார். அதை அடிப்படையில் கொண்டுதான் ஏசாயா இங்கு தன்னுடைய பாவங்களை ஒத்துக்கொண்டு ஆண்டவரிடத்திலே ஒப்புரவாவதை இங்கு பார்க்கிறோம். அதனாலே கடவுளுடைய பிள்ளைகளே, இந்த பொல்லாத உலகத்திலே வாழ்கிற நாம், பொல்லாத மக்கள் மத்தியிலே பாவங்கள் நிறைந்த உலகத்தில் வாழ்கிற நாம் ஆண்டவரிடத்திலே நம்முடைய பாவங்களை ஒத்துக்கொள்கிறோமா? யாரெல்லாம் தன்னுடைய பாவங்களை அறிக்கையிட்டார்களோ அவர்கள்தான் இரக்கம் பெற்றிருக்கிறார்கள் என்று வேதம் திட்டவட்டமாக அறிவிக்கிறது. அதனாலே நம்முடைய பாவங்களை ஆண்டவரிடத்திலே நாம் அறிக்கையிட்டு இரக்கத்தை பெற்றுக் கொள்வோம். அதுதான் ஆண்டவர் விரும்புகிறார். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.